அண்ணா வணக்கம்ண்ணா. ஈஞ்சம் சென்னை ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேண்ணா. பரவாயில்லண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா உடம்பு. மருந்து சாப்பிட்டனால. மருந்து வந்து காலியாக போகுதுண்ணா. லேகியமும் காலியாக போகுது. அப்புறம் வந்து இது மாத்திரையும் காலியாக போகுதுண்ணா. ஆயில்மெண்ட்டு மட்டும் இன்னும் அப்படியே தாண்ணா இருக்குது. ஒரு அரை பாட்டில் கூட காலி ஆகலை. அதனால் எனக்கு லேகியமும் ம மருந்து மட்டும், மாத்திரை இது ரெண்டும் மட்டும் வந்து எனக்கு வில எவ்வளோன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஓகே சொல்லுங்கள், மெசேஜ் அனுப்புங்க, நான் வந்து உங்களுக்கு பே பண்ணிடுறேன். அப்புறம் மருந்து வந்து நல்லா இருக்குண்ணா. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, உடம்பு நல்லா இருக்குது. டயர்ட்னஸே இல்லை. காலையில் நல்லா சீக்கிரமாக எழுந்துக்கிறேன். அந்த வாய்வு தொல்லலாம் வரும் காலையில். அந்த உட்காரத்தெல்லாம் வந்து ஒரு எரிச்சல் வரும், அதெல்லாம் வரலை. அப்புறம் அந்த கால் அந்த நரம்பு நான் ஃபோட்டோ எடுத்து நைட் அனுப்புகிறேண்ணா, சரிங்களா? அந்த நரம்பு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், கொஞ்சம் உட்காரத்துலாம் வலி எடுக்கும். இப்போ அந்த வலியெலாம் எடுக்கவே இல்லை, நல்லாயிருக்கு. அப்புறம் மெயினாக வந்து இந்த பிரச்சனை, விந்து வந்து நைட்டு வந்து ஒரு வெளியேறும்லண்ணா, கெட்ட கனவு வரும். அந்த கெட்ட கனவு வந்தால் அந்த விந்து வந்து வெளியேறிடும். அது வந்து ஓரளவுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சுண்ணா. இப்போ முன்ன மாதிரி இல்லை. அந்த போன மாசத்தில் வந்து ரொம்ப அசதியாக தூங்கிட்டனால இதாகி வந்துச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு, வரதில்லை, நின்றுச்சு. ஏன்னா வந்து ச இப்போ முன்ன மாதிரி இல்லை, உடம்பு கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்குண்ணா.